ஹாய் காய்ஸ், இன்றைக்கி இந்த க்யூப் வந்து எப்படி சேர்க்குறது அப்படின்ற இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து மொத்தம் மூணு டைப்பாக பிரியும். ஃபஸ்ட்டு ஃபேஸ் சேர்க்கணும், ரெண்டாவது ஃபேஸ் சேர்க்கணும், மூணாவது ஃபேஸ் சேர்க்கணும். ஸோ இதுதான் வந்துட்டு இது ஒரே pre conditions. So first phase வந்து எல்லோரும் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கே சேர்க்க தெரியும். ஸோ அது வந்து சேர்க்கறதுக்கான ஈஸியான மெத்தட் வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்குரிய வந்து ப்ளஸ் வந்து சேர்த்துக்கணும். ப்ளஸ்னால் இப்போ இங்கே ஒயிட் இருக்குன்னா இங்கிட்டும் இங்கிட்ட வந்து மேட்ச் ஆகணும். ஸோ ஒயிட் ரெட் இப்போ மேட்ச் ஆகுதா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் க்ரீன் மேட்ச் ஆகுதா? இங்கே என்ன வரணும்? ஒயிட் ஆரஞ்சு வரணும். ஆனால் இங்கே ஒயிட் ப்ளூ இருக்குது. ஸோ வந்து ஒயிட் ஆரஞ்சு இங்கே வர வைக்கணும், ஒயிட் ப்ளூ இங்கே வர வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ப்ளஸ் சேர்க்கறது தான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. ஸோ இது வந்து நான் வந்து சேர்த்துட்றேன். ஸோ இப்போ வந்து இதை சேர்த்துட்டேன். ஸோ இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணால் இந்த கார்னர் சேர்க்கணும். ஸோ கார்னர்ஸ் எப்படி சேர்க்குறது? அதுவும் அதே மாதிரி தான். இப்போ இங்கே ஒயிட் வரணும், இங்கே ப்ளூ வரணும், இங்கே ஆரஞ்சு வரணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு இந்த இடத்துல வந்து கரெக்டாக வரும். இங்கிட்டு ஒயிட் வந்துடும், இங்கிட்டு ப்ளூ வந்துடும், இங்கிட்டு ஆரஞ்சு வந்துடும். ஸோ இந்த இடம் மேட்ச் ஆகும். ஸோ ஒயிட் ப்ளூ ஆரஞ்சு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடணும். அதை ஒயிட் ப்ளூ ஆரஞ்சு எங்கே இருக்குது? இந்த இருக்குது. ஒயிட் ப்ளூ ஆரஞ்சு இந்த இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு இதுலேயும் நான் உங்களுக்கு ஒரு ஸ்டெப், இன்னொரு ஸ்டெப் சொல்லி தரப்போகிறேன். இப்போ இந்த இடத்துல தான் வந்து கரெக்டாக தான் மேட்ச் ஆயிருக்கு. ஆனால் ஒயிட் இங்கிட்டு வரணும், ஆரஞ்சு இங்கிட்டு வரணும், ப்ளூ இங்கிட்டு வரணும். ஸோ இதை வந்துட்டு நம்ம ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். இது வந்து தேர்டு ஃபேஸ் சேர்க்குறப்ப நம்ம யூஸ் பண்ணுவோம். Down left up right, down left up right, down left up right, down left up right. So இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அதே இடத்துல அந்த down left up right formula போட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இதோட டேரெக்ஷன் வந்து திரும்பி கரெக்டாக ப்ளேஸ் ஆயிரும். அந்த டைம் வந்து நம்ம அதை இது பண்ணிக்கலாம், ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம தேர்டு ஃபேஸில் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு இது வந்து நான் இப்போ ஏன் சொல்லித்தரேன்னா அந்த டயத்தில் அது யூஸ் ஆகும் அப்படின்னால இப்போ சொல்லி தந்துடுறேன். ஸோ ரிமைனிங் இருக்க கார்னர்ஸ்லாம் வந்து நீங்கள் எப்படி நார்மலாக ஜாயின் பண்ணுமோ பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நான் வந்துட்டு இப்போ ஜாயின் பண்ணிடுறேன் எல்லாத்தையும். ஸோ இப்போ எல்லாமே ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு ஃபேஸ் சேர்க்கணுன்ட்டு மேலேயும் சேர்த்துடணும், சைடில் வந்து சேர்க்கணும். சைடில் சேர்த்தாச்சா? ஸோ இப்போ செகண்ட் ஃபேஸ் சேர்க்கணும். செகண்ட் ஃபேஸில் வந்து என்ன இருக்குது? இங்கே சென்டர் ஃபுல்லாக கரெக்டாக எப்போயுமே மேட்ச்லேயே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து மூவ் ஆக விட்டுறாங்க. இது மூவ் ஆச்சுன்னா நம்மளுக்கு திருப்பி அது சேர்க்குற மாதிரி வரும். ஸோ அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ளஸ் சேர்த்த காரணமே. ஸோ ப்ளஸ் சேர்த்தக்கடுத்து இந்த கார்னர்ஸ் மட்டும் தான் ரிமைனிங் இருக்குன்ற மாதிரி. ஸோ அதனால் ப்ளஸ் வந்து திருப்பி கிடச்சிடக்கூடாது. அடுத்தது வந்துட்டு இப்போ வந்துட்டு சைடில் இருக்க சேர்க்கணும். ஸோ சைடில் இருக்கிற மட்டும்தான் இதில் வந்துட்டு, ஏன்னா சென்டரில் இருக்க சேர்த்து தான் வச்சுருக்கு ரெண்டாவது லைனில். ஸோ சைடில் இருக்கிறது இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, அவ்வளோதானே. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ அந்த ஃபார்முலா தான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு இங்கே என்ன வரணும்? இங்கிட்டு க்ரீன் வரணும், இங்கிட்டு ரெட்டு வரணும். இங்கே க்ரீன் இருக்குது, இங்கே ரெட் இருக்குது. ஸோ இந்த பீஸ் வந்து இங்கே வரணும். ஸோ அப்படின்றப்ப இப்போ வந்துட்டு இது வந்து ரெட்டு க்ரீனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வச்சு யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து க்ரீன் ரெட்டாக இருக்குது. ஸோ அதனால் நான் இங்கே வச்சு யூஸ் பண்ணுறேன். ஸோ எந்த கலர் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுதோ, ஐ மீன் நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்குற மாதிரி இருக்கோ அந்த கலர் வந்து இங்கே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ரைட் சைடில் போகணுன்னா லெஃப்ட் சைடில் திருப்பணும், லெஃப்ட் சைடில் போகணுன்னா ரைட் சைடில் திருப்பணும். இப்போ நமக்கு எங்கிட்டு போகணும்? இங்கிட்ட ஆரஞ்சு இருக்குது, இங்கிட்ட ரெட் இருக்குது. நம்மளுக்கு ரைட்டில் தான் போகணும். ஸோ அதனால் வந்துட்டு லெஃப்ட்டு திருப்புறேன். லெஃப்ட்டு திருப்பிட்டு ரைட் சைடில் இருக்க இறக்கிறேன். திருப்பி இதை வந்து இருக்க இடத்துல கொண்டு வச்சுட்டான், இது இருக்கிற இடத்துல கொண்டு வச்சுட்டான். நம்மளுக்கு ரைட்டில் தானே போகணும். ஸோ அதனால் டோட்டலாக ஒரு ரைட் ஃபேஸ் திருப்பிடணும், இதையும் ஒரு ரைட் திருப்பணும். இப்போ என்ன பண்ணால் இங்கிட்டு இருக்கிறத வந்து லெஃப்ட்டில் இருக்கிறது கீழே இருக்கணும், இருக்க இடத்துல கொண்டு வச்சிடணும், இருக்க இடத்துல கொண்டு வச்சிடணும். இப்போ ஜாயின் ஆகிடுச்சா? ஸோ இப்போ அதே மாதிரி அடுத்து மற்ற பக்கம் இருக்கிறதையும் சேர்ப்போம். இப்போ வந்துட்டு ப்ளூ ரெட் இருக்குது. முன்னாடி என்ன பண்ணுவோம்? ரைட் சைடில் கொண்டு போகணும். இப்போ என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் கொண்டு போகணும். இப்போ நான் இங்கே வச்சு இதை வந்து இப்போ இது ரைட் சைடில் வச்சு சேர்க்குறேன்ப்பா அப்படின்னு சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது. ஏன்னா இது ரெண்டு மேட்ச் கிடையாது. நம்மளுக்கு தெரிகிற ஃபேஸ் வந்து கரெக்டான கலருக்கு நேராக வச்சு தான் சேர்க்கணும். ஸோ ப்ளூ ரெட்டு நான் வச்சுக்கிட்டேன். இங்கிட்டு லெஃப்ட்டு கொண்டு போகணும். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம்? லெஃப்ட்டு கொண்டு போனால் ரைட்டு திருப்பணும், இங்கிட்டு இருக்க கீழே வைக்கணும், இது இருக்கிறதுலே கொண்டு வச்சணும், இது இருக்கிறதுலே கொண்டு வச்சணும். லெஃப்ட்டு தான் நம்மளுக்கு போகணும். ஸோ லெஃப்ட்டு ஃபேஸ் திருப்பிட்டு லெஃப்ட் சைடில் திருப்பணும், டவுன் பண்ணணும், இருக்க இடத்துல கொண்டு வச்சிடணும், இருக்க இடத்துல கொண்டு வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் மிச்சம் மிச்சம் இருக்குது. அது என்ன கலர்? ஆரஞ்சு ப்ளூ வரணும். ஸோ ஆரஞ்சு ப்ளூ வந்து நம்மளுக்கு நடுவில் மாட்டிக்கிச்சு. இப்போ இந்த மாதிரி மாட்டிக்கிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதை கீழே இறக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? இங்கே இருக்கிறத இங்கே கொண்டு போய் வச்சுட்டா சேர்த்துடலாம்ல. ஸோ அப்போ வந்து ஜஸ்ட் இந்த ஃபார்முலா மட்டும் போட வேண்டாம். ரைட்டில் திருப்பணும், லெஃப்ட்டில் கீழே இருக்கணும், திருப்பி இருக்க இடத்துல கொண்டு வைக்கணும், இருக்க இடத்துல கொண்டு வைக்கணும். லெஃப்ட்டில் இருக்கிறது தான் நம்மளுக்கு மாறணும். ஸோ அதனால் திருப்பி ஃபேஸ் திருப்பிட்டு திருப்பி லெஃப்ட்டு திருப்பணும், டவுன் பண்ணணும், இருக்க இடத்துல கொண்டு வச்சோம், இருக்க இடத்துல கொண்டு வச்சோம். ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன கலர் இருந்துச்சு? ஆரஞ்சு ப்ளூ இருந்துச்சு, அது வேறு மாறிடுச்சா? ஸோ அது இப்போ இங்கே கீழே எங்கேயா இருக்கும். ஸோ நம்ம அதை அங்கே கண்டுபிடிச்சோம். இந்த கண்டுபிடிச்சாச்சு. ஸோ ஆரஞ்சு ப்ளூ இங்கே இருக்குது, நம்மளுக்கு ரைட்டில் போகணும். ஸோ அதனால் லெஃப்ட்டு திருப்பணும், டவுன் பண்ணணும், இருக்க இடத்துல வச்சணும், இருக்க இடத்துல வச்சணும். ரைட்டில் தான் நம்மளுக்கு வரணும். ஸோ அதனால் ஃபேஸ் திருப்பிட்டு ஒரு ரைட்டில் திருப்பணும், டவுன் பண்ணணும், இருக்க இடத்துல கொண்டு வந்து வச்சணும், இருக்க இடத்துல கொண்டு வந்து வச்சணும். ஸோ ஜாயின் ஆயிடுச்சு. ஸோ என்ன இந்த ஒரே பீஸ் தான், க்ரீன் ஆரஞ்சு இருக்குது. ஸோ இப்போ ஆரஞ்சு இங்கே இருக்குது, க்ரீன். ஸோ இது இங்கே இருக்குது. இப்போ நான் இதை வந்து லெஃப்ட்டில் திருப்புறேன் அப்படி சொல்லி திருப்பலாமா? திருப்பக்கூடாது. நம்ம வந்து கரெக்டாக எது மேட்ச் ஆகுதோ அதுக்கு சென்டராக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இதை ரைட்டில் திருப்பணுமா லெஃப்ட்டில் திருப்பணுமான்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ இதை வந்து ரைட்டில் தான் திருப்பி ஆகணும். ஸோ ரைட்டில் திருப்பினா என்ன பண்ணணும்? லெஃப்ட்டில் திருப்பணும். ரைட்டில் கொண்டு வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் திருப்பணும், லெஃப்ட்டில் கொண்டு வந்தீங்கன்னா ரைட்டில் திருப்பணும். அவ்வளோதான். ஸோ வந்து நான் என்ன பண்ணேன், இப்போ இதை வந்து ரைட்டில் கொண்டு போகணும். ஸோ லெஃப்ட்டில் திருப்பிட்டு டவுன் பண்ணிட்டு ரைட்டில் திருப்பணும், திருப்பி இருக்கிறதுலே கொண்டு வச்சிடணும். இப்போ ரைட்டில் கொண்டு வரனால ரைட்டில் ஃபுல்லாக திருப்பிட்டு இதை ஒரு ரைட்டில் டர்ன் பண்ணணும், இதை டவுன் பண்ணணும், இருக்க இடத்துல கொண்டு வந்து வச்சிடணும், இருக்க இடத்துல கொண்டு வந்து வச்சிடணும்.
ஸோ இப்போ நாங்கள் ரெண்டு ஃபேஸ் வந்து இப்போ சேர்த்துட்டோம். இப்போ மூணாவது ஃபேஸ் தான். இந்த மூணாவது ஃபேஸ் வந்து ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரி வந்து அமையும். ஒரு ஆளுக்கு இந்த ஒரு இது மட்டும் சேரும், ஒரு ஆளுக்கு இந்த எல் ஷேப்பில் சேரும், ஒரு ஆளுக்கு இது ஃபுல்லாக சேரும், சிலர் ப்ளஸ்ஸே சேர்ந்துடும். ஸோ இதெல்லாமே நான் ஒரே ஸ்டெப்பில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்துறேன். இப்போ ஒரே ஒரு டாட்டு இல்லைனா அந்த ஒரு எல் ஷேப் மட்டும் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இந்த ப்ளூ கலர் இங்கே இருக்குது, இந்த எல்லோ வந்து இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல் ஷேப்பில் இருந்திருக்குமா? ஸோ எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் இருக்கிறத வந்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு டாட் சேர்ந்தாலும் அதே மாதிரி தான். ஸோ நமக்கு ப்ளஸ் தான் கணக்கு, அதை வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒரு டாட்டு இல்லைனா அந்த எல் அப்படி சேர்ந்துச்சுன்னா டபுள் ஃபேஸ் வந்து திருப்பணும். டபுள் ஃபேஸை திருப்பிட்டு ரைட் சைடில் இருக்கிறத அப் பண்ணணும், இதை ஒரு டர்ன் பண்ணணும், இதை டவுன் பண்ணணும், இது இருக்கிற இடத்துலேயே கொண்டு வந்து வைக்கணும். டபுள் ஃபேஸ் தான் நம்ம திருப்பணும், அதனால் டபுள் ஃபேஸ் திருப்பி இப்படி வச்சிடணும். ஸோ நீங்கள் கேட்ட எல் ஷேப் இப்போ வந்துருச்சு. ஏன்னா நான் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்கு வந்து அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. இல்லைனா வந்து இப்போ வந்து நான் சொல்லித்தரேன். ஸோ இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இல்லைனா வெறும் டாட் மட்டும் இருந்துச்சுன்னா அதே ஃபார்முலா தான். டபுள் திருப்பணும், மேலே தூக்கணும், இதை இங்கிட்டு திருப்பணும், இங்கிட்டு வைக்கணும், டபுள் தூக்கி வைக்கணும். ஸோ இப்போ எல் ஷேப்பில் இருந்தனால நான் அப்படி சேர்ப்பேன். இதே ஒன் ஃபேஸ் மட்டும் சேர்ந்துருந்துச்சு பார்த்தீங்களா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டபுள் ஃபேஸ் பதிலாக சிங்கிள் ஃபேஸாக மாற்றிட வேண்டியதான். சிங்கிள் ஃபேஸை திருப்பணும், அப் பண்ணணும், இதை ஒரு ரவுண்ட் அடிக்கணும், திருப்பி கீழே இருக்கணும், திருப்பி ரிட்டன் ரவுண்ட் அடிக்கணும். இப்போ என்ன பண்ணணும், ஒரு ஃபேஸ் தான் ஃபுல்லாக திருப்பி இருந்தோம். ஸோ அதனால் அந்த ஒரு ஃபேஸை மட்டும் இப்படி திருப்பி வச்சிடணும். ஸோ இதான் வந்து ஃபார்முலா. ஸோ ஒரு டாட்டு இல்லைனா எல்லு இல்லைனா ஒரு கோடு. ஸோ ஒரு டாட் வந்து டபுள் ஃபேஸ் திருப்பணும், எல்லு வந்தால் டபுள் ஃபேஸ் திருப்பணும். ஒரு கோடு மட்டும் வந்துச்சுன்னா ஒரே ஒரு இது மட்டும் திருப்பணும். கோடு வந்துச்சுன்னா எப்படி வைக்கணும்னா அதை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சிடணும், அந்த கலர் வந்து இந்த பக்கம் மேட்ச் ஆகிற மாதிரி வச்சிடணும். இப்போ வந்து இப்படி வந்து இந்த எல்லோ வந்து இங்கே வந்துச்சுன்னா இப்போ எல்லோ க்ரீன் இங்கே இருக்கா, ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி ஒரு ஃபேஸ் திருப்பணும். ஸோ இப்போ நம்ம திருப்பி டபுள் ஃபேஸ் வந்துருச்சு. டபுள் ஃபேஸ் இருந்ததுனா அதே தான், க்ரீன் எந்த பக்கம் இருக்கோ அதை வச்சுட்டு டபுள் இது பண்ணணும். டபுள் பண்ணிட்டு மேலே தூக்கணும், திருப்பி ரைட் சுற்றணும், திருப்பி கீழே இறக்கணும், திருப்பி ஒரு ரொட்டேட் பண்ணணும், திருப்பி இந்த இடத்துல வந்து வச்சிடணும். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ப்ளஸ் சேர்ந்துடும். ஸோ உங்களுக்கு அந்த எந்தெந்த மாடல் வந்தால் எது வரும்னு நான் சொல்லிட்டேன். டாட் வந்துச்சுன்னா டபுள் ஃபேஸு, எல் வந்துச்சுன்னா டபுள் ஃபேஸு, கோடு வந்துச்சுன்னா சிங்கிள் ஃபேஸு. சுற்றிட்டோம்னா இந்த மாதிரி ப்ளஸ் வந்துடும். ப்ளஸ் சில பேருக்கு வந்து கரெக்டாக எல்லாமே சேர்ந்துடும், சில பேருக்கு வந்து சேராது. இப்போ வந்துட்டு இப்படி இருக்குது, அதாவது இப்போ எனக்கு கரெக்டாக சேர்ந்துருச்சு, என்னன்னு தெரியல, எல்லா வட்டமுமே கரெக்டாக சேருது. நானும் ஏதாச்சும் ஒன்று மாறுன்னு பார்த்தா இருங்க நானே மாற்றிடுறேன். இப்போ மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு எனக்கு வந்து சேரலை, இந்த பக்கம் சேரலை, இந்த பக்கம் சேரலை, ஆனால் இந்த பக்கம் சேர்ந்துருக்கு, இந்த பக்கம் சேர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி டபுள் பக்கம் மட்டும் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக சேர்ந்துருக்க ஒன்று வந்து நம்மளுக்கு பின்னாடி வச்சுக்கணும், இன்னொரு கரெக்டாக சேர்ந்துருக்க ரைட் சைடில் வச்சுக்கணும். ஸோ ரைட் சைடில் ஒன்று பேக்கில் ஒன்று வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணால் இதுதான் ஃபார்முலா. இதுக்கு இந்த மாதிரி சேர்ந்துச்சுன்னா ப்ளஸ் சேர்ந்துருச்சு ஆனால் கரெக்டான பக்கம் சேரல அப்படின்றப்ப வந்துட்டு ஒரு வாட்டி அப் பண்ணணும், ஒரு சுற்று சுற்றணும், டவுன் பண்ணணும், ஒரு சுற்று சுற்றணும், திருப்பி அப் பண்ணணும், டபுள் சுற்று சுற்றணும், கீழே வைக்கணும். இப்படி சுற்றிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக எல்லா பக்கமும் எல்லாமே சேர்ந்துரும் ப்ளஸ்ஸு. ஸோ ப்ளஸ் சேர்ந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும், அதே மாதிரி ஜஸ்ட் கார்னர்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு இனிமேல் ரிமைனிங்ன்ட்டு. ஸோ கார்னர்ஸ் வந்து எதாவது சேர்ந்துருக்கான்னு பார்க்கணும். இந்த பக்கம் சேர்ந்துருச்சு, இன்கேஸ் இது வந்து வேறு மாடலில் சேர்ந்தாலுமே சேர்ந்துருக்கான்னு பார்க்கணும் நம்ம. சில நேரத்துக்கு இப்படி கரெக்டாகவே சேர்ந்துரும், சில நேரத்துக்கு இந்த ஃபஸ்ட் ஸ்டெப்பில் வந்து ஒரு வாட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா, எல்லோ வந்து இங்கிட்டு இருக்கும், ப்ளூ வந்து இங்கே இருக்கும், ரெட் இங்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சேரதான்றதை வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஒரு பக்கம் தான் சேர்ந்துருக்கேன், ஏன்னா இந்த பக்கம் சேரல. இங்கே பாருங்க ஆரஞ்சு இருக்குது, இங்கே ரெட் இருக்குது. ஸோ அப்போ கண்டிப்பாக சேரல. ஸோ கரெக்டாக சேர்ந்துருக்கு வந்து நம்ம ரைட் சைடில் வச்சுக்கணும், ரைட் சைடில் ஃப்ரண்ட்டில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு டாப் ஒரு சுற்று சுற்றணும், ரைட் சைடில் அப் பண்ணணும், திருப்பி இருந்த இடத்துலேயே இதை கொண்டு வந்து வச்சிடணும். இதை லெஃப்டில் இருக்க சுற்றணும், இதை இப்போ ரைட்டில் சுற்றணும், திருப்பி இதை கீழே இருக்கும், திருப்பி இதை லெஃப்ட்டில் சுற்றணும், திருப்பி இதை கீழே இருக்கும். இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், இதை வந்து ஸ்லோ பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்து இது எல்லாமே சேர்ந்துருச்சா, இந்த பக்கம் சேர்ந்துருச்சு, இந்த பக்கம் சேர்ந்துருச்சு, இந்த பக்கம் கரெக்டாக தான் இருக்குது, இந்த பக்கம் கரெக்டாக தான் இருக்குது. ஜஸ்ட் ஃபேஸ் மட்டும் தான் மாறணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பக்கம் சேர்ந்த வந்து வச்சுக்கோங்க, இந்த பக்கம் சேராத பக்கத்துலேருந்து ஆரம்பிங்க. ஓகேவா? இந்த down left up right formula போட்டுருவோமா? Down left up right. கண்டிப்பாக வந்து நம்ம ரைட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஏதாவது ப்ராப்ளம் வரும். So down left up right down left. இப்போ சேர்ந்துருச்சு, நான் அப் பண்ண நிப்பாட்டினேன்னா தப்பாயிரும். அப் பண்ணிட்டு ரைட் வந்து இங்கே திருப்பிடணும் கீழே. இப்போ என்ன பண்ணணும், இந்த பக்கம் என்னாச்சு சேர்ந்துருச்சு, சரி சேர்ந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பக்கம் திருப்பிடணும். இப்போ இந்த பக்கத்தை வந்து டவுன் லெஃப்ட் அப் ரைட் பண்ணிடலாம். Down left up right, down left up right. So எல்லா பக்கமே வந்து சேர்ந்துருச்சு. ஸோ இதான் வந்துட்டு இதை சேர்க்குறதுக்கான வீடியோ. ஸோ நான் எல்லாருக்கும் பேசிக் லெவல்லேருந்து சொல்லிக் கொடுக்கணுன்றக்காக இந்த வீடியோ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ இன்கேஸ் இதில் எதுவும் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஜஸ்ட்டு ஷார்ட்ஸ் ரீல்ஸில் போடுறேன். ஓகேவா? Okay, bye bye.